ஹலோ,
தோழர் வணக்கம். சேவுகரத்தின பேர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்.
வணக்கம், சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
என்ன தோழர், சிறுத்தை கனியை தொடர்பு கொண்டு கொலை மிரட்டலா?
இல்லை, யாரு நீங்கள் தான் இப்போ ஃபோன் பண்ணி எனக்கு கொலை மிரட்டல் விடுற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பேசின ஆடியோன்னு நீங்கள் மூணுல போட்டிருக்கீங்களே, அதில் கடைசியாக சொல்கிறீங்களா ஒரு கேரக்டரே இல்லாமல் பண்ணிடுவோன்றீங்க.
ஆமாம்.
ஒரு பொது வாழ்வில் இருக்கீங்க அண்ணன். அண்ணன் இல்லை ஒரே வயசா, நம்மெல்லாம் ஒரே ரெண்டு பேரும் ஒரே வயசா.
ம் ம்
கருத்தியலாக மோதணும். அவர் பேசுனது தவறாக இருந்தாலும் இல்லை இல்லை ஒரு தகவலுக்காண்டி சொல்லி முடிக்கிறேன்.
அது கருத்தியலாக தானே மோதுறோம்.
அவர் பேசுனது தவறாக இருந்தால் ஏங்க நீங்கள் பேசுனது தப்பு, ஒரு மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர், நாங்களாம் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர், இப்படி ஏன் பேசுனீங்கன்னு கேட்கணும்.
ம் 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 ம்
நேரடியாக வாங்க வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் தானே மதுரைக்குள்ளே யாருமே வந்து வேட்டி கட்டி நடக்க முடியாது அப்படின்னு சொன்னார்ல, அது சரியா இருக்கா உங்களுக்கு?
சொன்னார் இல்லை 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 தவறாக கூட இருக்கட்டும், உங்கள் பார்வையில் தவறாக இருந்துச்சுன்னா ஏங்க அப்படி பேசுனீங்கன்னு கேட்கணும்.
ம்.
அதில் நேரடி தனிநபர் விமர்சனம் பண்ணுறது சரியாக இருக்குமா?
இல்லை, இது தனி நபர் விமர்சனம் கிடையாது.
உங்கள் மாவட்டத்தில் சக்கரவர்த்தி இருக்கார்ல, அவர் நம்ம அண்ணன் தான்.
ஆமாம். சரி
ஐயப்ப ராஜா நம்ம அண்ணன் தான்.
சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க?
உங்கள் கூட இல்லை இல்லை உங்கள் தகவலுக்காண்டி சொல்லிடுறேன், நான் யாருன்றத உங்களுக்கு நான் ஒரு சுசீந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு ஆடியோ பேசி ஒரு நக்கீரன் ரேடியோ ஒரு ஆடியோ வெளியே இருந்துச்சா பார்த்துருக்கீங்களா நண்பர்?
சரி. இல்லை பிரதர், இப்போ எனக்கு என்ன கூப்பிட்டீங்கன்ற காரணத்தை மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அது கொலை மிரட்டல் விரட்டுற சரியா. ஒரு மாவட்ட செயலாளர், நீங்கள் மாநகர் மாவட்ட செயலாளர், ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க, இப்படி பண்ணுறது சரியான்னு கேட்குறேன்.
ம் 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 தேசிய கட்சியோட ஒரு பாரத பிரதமரை வந்து வண்டியை மறப்பேன்னு சொல்றது நாகரிகமான பேச்சு.
பிரதமர் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவர் எங்களுக்கும் பிரதமரா இல்லையா?
ம். எல்லாத்துக்கும் பிரதமர் தான்.
எங்களுக்கும் பிரதமர் அவர்.
அப்போ நீங்கள் தான் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு பதிவு விட்டுருக்கணும்.
எங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாலுமே அவர் வாகனத்தை மறித்து நாங்கள் கேள்வி கேட்போம், எங்களுக்கு அநீதி நடந்தா.
சரி.
வேங்கைவயல் மேட்டரை சொல்கிறீங்கல்ல, இல்லை சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அநீதி நடந்தாலும் எனக்கு அநீதி நடந்தாலும் ரெண்டுமே ஒன்று தான்.
ஒன்று தான் ஒன்று தான்.
சரிங்களா? உங்களுக்காக என்றைக்குமே குரல் கொடுக்குறதுல முதலா நிற்கிறது நான் தான் நிற்கிறேன்.
எங்கள் பட்டியல் சமூக மக்களுக்காண்டி நான் பாரதிய ஜனதா நல்லது செய்யுன்னு சொல்கிறீங்கல்ல, மாற்று கருத்து இல்லை.
ஆமாம்.
அதை மக்கள்கிட்ட சொல்லி நீங்கள் மக்களை கவர் செய்யலாம்.
ம். கண்டிப்பாக
அதில் அது அது அதுதான் உங்களோட செயல் திட்டம். இப்போ நாங்கள் எங்களோட செயல் திட்டம் வந்து பாரதிய ஜனதா வந்து பட்டியல் சமூகத்துக்கு எதிராக இருக்குது.
சகோதரா, நான் ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
இப்போ என் கூட பயணிக்கிறவங்க மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள்ஸ் உங்கள் பீப்புள்ஸ் தான் வச்சுக்கோங்க.
ஏங்க எல்லா பேருமே இப்படி தான் சொல்கிறீங்க. இல்லை இல்லை, இது இந்த வார்த்தையை அநாகரிக வார்த்தைன்னு சொல்கிறேன். என் கூட முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் இருக்காங்க.
சரி, சொல்லுங்க.
நான் சொல்ல முடியுமா அதை? பட்டியல் சமூகத்தில் இருக்கவங்க பழகுறாங்கன்னா இல்லை இல்லை
இல்லை, சந்தோஷம் தான், நீங்கள் சொல்லுங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னைய தனிப்பட்ட முறையில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க யாருமே வேட்டி கட்டி நடக்க முடியாது அப்படின்னா, அந்த இடத்துல நீங்க எப்படி போராட்ட குணத்தோட பிறந்திருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் போராட்ட குணத்தோட பிறந்திருக்கோம்.
அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த சொன்ன கருத்து இல்லை, நீங்கள் அந்த சிறுத்தைக்கனி பேசுனது தவறாக இருக்கட்டும் உங்கள் பார்வையில், அது ஏன் பேசுனீங்கன்னு கேட்கணும்.
ம் ம். இல்லை, அதை தானே கேட்டிருக்கோம், அதுக்கு பதிலே சொல்லலையே அவரு.
இல்லை வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள், வீட்டுக்கு வர்றோம், நைட்டே வர்றேன், 7 மணிக்கு லொக்கேஷன் அனுப்புங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், நீங்கள் அடிமட்ட தொண்டன்னு பாரதிய ஜனதாவுடைய ஆதரவாளராக இருந்தால் சரி ரைட்டு கடந்து போயிருக்கலாம்.
சரி. ம்
நீங்கள் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க.
ம்.
சக்கரவர்த்தி அண்ணே மாவட்ட தலைவர், இதுக்கு முன்னாடி இருந்த சுசீந்திரனே நம்மளுக்கு என்னை நல்லா தெரியும்.
சரி சரி பிரதர், இப்போ என்ன வேணும்? நான் ஆக்சுவலாக முக்கியமான இடத்துல இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கள் என்ன வேணும். காலையில் ஃப்ரீயாக பேசுவோம்.
ஃப்ரீ ஆகிட்டு கூட கூப்பிடுங்க.
காலையில் பேசுவோம்.
ஃப்ரீ ஆகிட்டு வணக்கம்.